நமது கோவை புகழ் ராமன் பள்ளிகளுடைய பள்ளி நிகழ்ச்சியானது.
ஓகே.
தமிழகத்திலே சாதி வெறியை ஒழித்து கட்ட வேண்டுமானால், தமிழகத்திலே மீனவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டுமானால், தமிழகத்திலே மாணவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டுமானால், தமிழகத்திலே தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டுமானால், தமிழகத்திலே இந்திய மொழிகளை பூங்காவாக மாற்ற வேண்டுமானால், தமிழகத்திலே காவிரி காப்பாற்றப்பட வேண்டுமானால், தமிழகத்திலே முல்லை பெரியாறு காப்பாற்றப்பட வேண்டுமானால், தமிழக மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டுமானால், கச்சத்தீவு
இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி இன்னும் நீங்க இருக்க போறது 13 மாசம் தாங்கிறத நான் எச்சரிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் உங்க ஒத்தொத்தரையும் ஆளை தூக்கி சிறையில அடைக்கும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி அதனுடைய கருத்தை மக்கள்கிட்ட சொல்ல முடியாதா? அந்த அளவு அகம்பாவமா உங்களுக்கு, ஆணவமா? இவர்கள் ஏதோ அது யாரு பீடையா, அந்த பீடை பாபு.
என்ன ஓய வேண்டுமா? நான் சனிதான். அறநிலையத்துறையை கொள்ளையடிக்கும் சேகர் பாபுவை சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது. என்ன ஆட்சி செய்கிறார்கள்? சப்ஜெக்டுக்கு வருவோம். இங்கே சம கல்விங்கிறதே போட்டிருக்க வேண்டும் என்பது என்னோட ஒரு கோரிக்கை. அதை இனி அடுத்த இடங்கள் நம்முடைய பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் அதை பயன்படுத்தணும். ஏனென்றால் அந்த செய்தி மக்களை சென்றடைந்தது.
அலைகள் வீசிக் கொண்டிருக்கிறது. ஆக இங்கே வந்து எவ்வளவு சவால்கள் இருந்தாலும் இங்கே வந்து அமர்ந்திருக்கும் என் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர் ஒவ்வொருவருக்கும் பாதம் தொட்டு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். மரியாதைக்குரிய தம்பி அண்ணாமலை இங்கே அமர்ந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் அப்பா மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்கள், குப்புசாமி அவர்களின் மகன் அண்ணாமலை அவர்களே, தம்பியே தலைமை ஏற்கவா என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நேற்றைய தினம் ஒரு கூட்டத்தை முத்துவேல் கருணாநிதியின் மகன் கூட்டியிருந்தார். அந்த கூட்டம் எப்படி நடந்தது என்பதை சற்றே சிந்தித்து பாருங்கள். நடத்தியது முத்துவேல் கருணாநிதியின் மகன். அதில் தொகுதி வரையறையை பற்றி பேசியது முத்துவேல் கருணாநிதியின் பேரன். அங்கே தீர்மானங்களை நிறைவேற்றியது முத்துவேல் கருணாநிதியின் மகன். ஆக நாங்கள் இங்கே ஒரு விவசாயியான மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்களின் மகன் தம்பி அண்ணாமலையே தலைமை ஏற்க வா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே நடத்துபவர் முத்துவேல் கருணாநிதியின் மகன், அதை முன்னிறுத்துவர் முத்துவேல் கருணாநிதியின் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஓரமாக உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள். இதுதான் சமூக நீதியா? உங்கள் கட்சிக்குள்ளேயே சமூக நீதி இல்லை, பின்பு சமூக நீதியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களா ஸ்டாலின் அவர்களே? அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ரயில்கள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரும் இணைந்து 2026 தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஓட ஓட அடித்து விரட்டி அடிப்போம் என்ற உறுதியை சொல்லி, மரியாதைக்குரிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர், என்னை வளர்த்தெடுத்ததிலே பெரும்பங்காற்றிய மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உங்கள் மத்தியில்.
நிச்சயம். ஒன்றுபட்ட பாரதம் வென்று காட்டும் நிச்சயம். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மேடையில் இருக்கின்ற
Viksit Bharat and the Chief Minister, Southern part, Kerala Chief Minister, total fail. This DMK front, always the DMK Arasu, it is Dravidian model Arasu, they are saying. Aim Dravidian model name, Ulal Arasu, drug and ganja mafia Arasu, TASMAC liquor scam Arasu, Manal mafia Arasu, Koi Prachara Arasu, three languages defaming Arasu, and Katta Panchayati Gundaism Arasu, Koruva Kuruthi Arasu. This is the Dravidian model Arasu.
உலகத்துக்குள்ள மாட்டி இருக்கிறாங்க. தமிழ்நாடு பார்டரை தாண்டி பாரதம் முழுவதும் போனாங்கன்னா தெரியும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருமே எனக்கு தெரிந்து உங்களுக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய யாரையும் ஒரு பழி சொல்லல, ஒரு வார்த்தை தவற இதுவரை பேசுனது இல்லை. யோசிச்சு பாருங்க, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு அரசியல்வாதி அல்லது யாராவது ஒரு மனிதர் நம்முடைய தமிழ் சமுதாயத்தை பற்றி, தமிழ் இனத்தை பற்றி ஒரு வார்த்தை தப்பா பேசினாங்க, நான் டிவியில பார்த்தேன், இல்ல நான் பேப்பர்ல படிச்சேன், ஒரு வார்த்தை நம்மளை தப்பா பேசிட்டாங்க, நாமெல்லாம் பொங்கி எழணும், வெகுண்டு எழணும், யாருமே பேசல. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மட்டுமே தொடர்ந்து ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கவங்களை கூட தப்பா பேசுறாங்க. காரணம் என்னன்னா ஐயா, இன்செக்யூரிட்டி, பயம், பயம், வெளியே மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள் என்கின்ற பயம். இவங்க குடும்பத்துல பிறந்தவங்க தொடர்ந்து அவங்களே ஆட்சியில் இருக்கிறனால மக்களுடைய மனநிலை என்னன்னே தெரியாம ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு கிராமத்துக்கு போய், ஒரு வீதிக்கு போய், ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டு பொதுமக்களோடு பழகுனாங்கன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பேரறிஞர் அண்ணாதுரை ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு ஒரு கூண்டு கிளியாக வீட்டு சிறையில தான் எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க தலைவர்கள். அவங்களுக்கு வெளியே வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற என்ன வெளிப்பாடு கூட கிடையாது. இன்னைக்கு திருச்சி மாநகரத்துக்கு வந்து பார்த்தாங்கன்னா இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மாநாடு இல்லைங்க, இங்க வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருமே திருச்சி மாநகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து இங்க வந்திருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய கல்விக் கொள்கை, இதற்காக நாம் போடக்கூடிய முதல் கூட்டம் இங்க திருச்சியில் நடக்குது. இன்னும் இது போல 8 கூட்டம் நமக்கு பாக்கி இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே திருநெல்வேலி, காஞ்சிபுரம், வேலூர், கோயம்புத்தூர், சென்னை, இன்னும் 8 கூட்டம் பாக்கி இருக்கிறது. இந்த அளவுக்கு உற்சாகத்தோடு ஆரவாரத்தோடு குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் எல்லோரும் வந்திருக்கிற இளைஞர்கள் பொறுமையாக 4 மணியிலிருந்து அமர்ந்திருக்கிறீங்க. என்னன்னா ஒரே ஒரு எண்ண வெளிப்பாடோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நம்முடைய குழந்தைகள் நல்லா படிக்கணும். அது மாதிரி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அனுமதி இல்லை, அனுமதி இல்லை. கோர்ட்டுக்கு போய் எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் கோர்ட்டினுடைய அனுமதி வாங்கி கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க 8:30 மணிக்குள்ள முடிச்சு. அதனால நாமளும் வேகமா முடிக்கணும் ஐயா, நீங்கள் ரொம்ப தூரம் போகணும். அருமை சொந்தங்களே, தமிழ்நாட்டில் சமீபத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். நிதிநிலை ஒரு வெத்து பேப்பர் தாக்கல் பண்ணிட்டு இவர் அவரை புகழ்றாரு, அவர் இவரை புகழ்றாரு. எதுக்கு மேஜையை தட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல. காலையில திமுக எம்எல்ஏ வீட்டுல எக்ஸசைஸ் பண்ணாம இருக்கு, சட்டமன்றத்தில் போய் மேஜையை தட்டிட்டு இருக்கான். என்னையா கிழிச்சிங்க மேஜையை தட்டுறீங்க? குஜராத்ல நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் போட்டிருக்கிறான். குஜராத்ல பாருங்க, 27,000 கோடி சர்ப்ளஸ் பட்ஜெட். செலவை விட 27,000 கோடி வரவு அதிகம். அது ஒரு